Hi friends, welcome to Dheerani special channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருட்காட்சிக்கு போயிருந்தோம். பக்கத்தில் போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ பாப்பாவை கூட்டிகிட்டு போயிருந்தோம். தீரணியும் போயிருந்தா. ஸோ தீரணி ரொம்ப என்ஜாய் பண்ணா. அங்கே உள்ள திங்ஸ்லாம் பார்த்து பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நிறைய அனிமல்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அனிமல்ஸ்னால் ஒரிஜினல் அனிமல்ஸ் இல்லை, சும்மா பொம்மை மாதிரி அனிமல்ஸை ரெடி பண்ணியிருந்தாங்க. பீகாக் நிறைய இருந்துச்சு. பீகாக் இருந்துச்சு, சீட்டா இருந்துச்சு, டைகர் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் ஒரு மினி விலாகாக எடுத்தேன். அவ்வளோவா க்ரௌடு இல்லை, பட் ஆனால் போக போக வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் போயிருந்தோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் அனிமேஷனில் ஒரு மாதிரி அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. குழந்தைங்க போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இதை பார்த்துட்டு சூப்பராகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்தது. பசங்களுக்காகவே நம்ம இதை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். இங்கே fish tank, next fish tank டிபார்ட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இங்கே நிறைய ஃபிஷ் டேங்க் வச்சுருந்தாங்க. பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதாலும் பண்ணிக்கலாம், நம்ம பார்த்துட்டு வர்றதுனாலும் பார்த்துட்டு வரலாம். ஸோ அது போல் விசிபிளாக வச்சுருந்தாங்க. நிறைய குட்டி குட்டி ஃபிஷ் இருந்துச்சு. எங்கள் தம்பியும் நல்லா என்ஜாய் பண்ணார், கௌஷிக்கும். சூப்பராக போணுச்சு. இங்கே பாருங்கள், கலர் ஃபிஷ்ஷு, நிறைய ஃபிஷ் இருந்துச்சு. அங்கே ஃப்ரீயாகவும் கொடுத்தாங்க ஃபிஷ்ஷு. பட் ஆனால் நாங்கள் வாங்கலை, ஏன்னா அது வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு வாங்கலை. குட்டி குட்டி பவுல்லையும் இருந்துச்சு. அதுக்குரிய திங்ஸு, அதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட்டு எல்லாமே அதில் வச்சுருந்தாங்க. ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு தீரணி. ஒரே ஜாலி தான் தீரணிக்கு, செம்ம ஜாலியாக போயிட்டு. Next toy section. Toy section பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பைக்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி திங்ஸு எல்லாமே இருந்துச்சு. அடுத்து லபுபு டாய் எடுத்து வச்சுட்டு வந்தாங்க. இதில் லைட் எரியுமா வாங்கி கொடுமான்னு கேட்டாங்க. அதை நான் ரொம்ப சின்னதாக குட்டியாக இருந்துச்சு. நாங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பெருசாக இல்லை. ஸோ அதனால் நான் வாங்கலை. ஆனால் லபுபு டாய் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் பிங்க் கலர் இருந்துச்சு, பிளாக் கலர் இருந்துச்சு. எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ பசங்களுக்குள்ள திங்ஸ்லாம் நிறையவே வச்சுருந்தாங்க. இங்கே வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்திங்கன்னா இந்த கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஊட்டிலெலாம் கிடைக்கும் இல்லையா, கொடைக்கானல் ஊட்டிலெலாம் கிடைக்கலாம், அந்த மாதிரி ஜாமான்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம சமையலுக்குள்ள ஜாமான்லாம், கேஷ்நட்ஸு, அடுத்து கேடமன் எல்லாமே இருந்துச்சு. ட்ரை ஃப்ரூட்ஸு நெக்ஸ்ட்டு 90s kids மிட்டாய் இருந்துச்சு. 90s கிட்ஸ்க்குள்ளே என்னென்ன மிட்டாய்கள்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசிபிளாக வச்சுருந்தாங்க. அதையுமே தீரணி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இது பாருங்கள், இது ஒரு ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. ஸோ அதனால் அதை டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தா.
இப்போ பாருங்கள், 90s kids மிட்டாய் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ உள்ள பசங்களுக்கெலாம் தெரியாது. பட் ஆனால் ஒன்று ஒன்றா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இது சிகரெட் மிட்டாய், இது மம்மி டேடி மிட்டாயின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு இது என்னன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஊரில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் பாருங்கள். இப்போ பாருங்கள், 90s kids மிட்டாயெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, எல்லாமே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, கலர் கலர்ஸாக இருந்துச்சு. இதெல்லாமே நம்ம 90s பிள்ளைங்களுக்கு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் ஆனால் இப்போ உள்ள பசங்களும் அதை விரும்பி பார்க்குறாங்க, வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், காயின்ஸ் மிட்டாய், அப்புறம் ஜவ்வு மிட்டாய், கலர் கலராக இருந்துச்சு. கண்ணை பறிக்கிற மாதிரி கலர் கலராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அதெல்லாமே பார்த்துட்டே இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பசங்களுக்கு தான் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ். இப்போ இது வந்து தோடு, கம்மல்லாம் நல்ல நல்ல டிசைனில் இருந்துச்சு. எதை எடுத்தாலுமே 40 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நெயில் பாலிஷ் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஜஸ்ட்டு அப்போ யூஸ் அண்ட் த்ரோ பண்ணுற மாதிரி நிறைய காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்ஸு, குட்டி குட்டி பேண்ட்ஸு, பசங்களுக்கு, கேர்ள்ஸ்க்கு சின்ன சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி. அப்புறம் இயரிங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. நான் பார்த்துட்டு இருந்தேன். இயரிங்ஸு சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு செட்டுமே நல்லாவே வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ட்ரேவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லா ட்ரேவுமே பார்த்திங்கன்னா பசங்களுக்கு தலைக்கு போடுறது, ஹேர் பேண்ட்லேருந்து, கிளிப்லேருந்து, ஹேர் கிளிப்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வச்சிட்ருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பாப்பா இயரிங் ரிங்கு கேட்டிருந்தா. ஸோ இது என்ன பாருமா, எனக்கு ரிங் எப்படி செட் ஆகுமான்னு பாருன்னு சொல்லி எடுத்து காமிச்சிட்ருந்தா. பட் ஆனால் இந்த ரிங் வந்து அந்தளவுக்கு ஒர்த்தபுளாக இல்லை. ஸோ அதனால் வேணான்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட்டு அவளுக்கு ஹேண்டுக்கு பத்துற மாதிரி இல்லை. ஸோ சொல்லப்போனால் அதுதான். ஸோ அதனால் அவள் எடுத்து பார்த்துட்டு வேணான்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட்டு செக்ஷனுக்கு போனோம். நெக்ஸ்ட்டு செக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரே வாட்ச் வச்சுருந்தாங்க. சும்மா லோக்கல் வாட்ச் தான், பட் 200 250ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரேபன் கிளாஸஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு செக்ஷன் போகணும். ஒவ்வொரு செக்ஷனுமே க்ரௌடு கூட்டம் கொஞ்சம் அப்படியே ஏற ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், நிறைய வுட்டு பிளாஸ்டிக்ஸு வுட்டில் உள்ள ப்ளே கேம்ஸ்க்கு உள்ள உட்டு பொருள், அதாவது உட்டில் நமக்கு வந்து கேம் விளாட்றதுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாமே உட்டுலேயே வச்சுருந்தாங்க. இது நல்லா சூப்பராக இருந்துச்சு, ஒர்த்தபுளாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எதுவுமே எல்லாமே உட்டில் செஞ்சிருந்தா நல்லா சேஃப்டியாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கீ செயின்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாவுக்கு கீ செயின்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் எங்கே போனாலும் 2 கீ செயின்ஸ் வாங்கிடுவாள். ஸோ அதே மாதிரி பார்த்துட்டு இருந்தா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஊட்டியில் விற்கிற மாதிரி வர்க்கி அந்த பிஸ்கட்ஸ் அதெல்லாமே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பேங்கிள் செக்ஷன் பாருங்கள், ஒரே பேங்கிள்ஸ் தான், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கலர்ஸில் ஒரே பேங்கிள் செட்டாக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கோல்டு மெட்டலில் இருக்கும்ல அந்த மாதிரி பேங்கிள்ஸும் வச்சுருந்தாங்க. இதுவும் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து காமிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் ஓவராலாக நான் வீடியோ எடுத்திருந்தேன். இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. டைம் இருந்துச்சுன்னா லோக்கலில் உள்ளவங்க போய் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பிள்ளைங்களுக்குள்ள ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து எதை எடுத்தாலும் 20 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கிச்சன் வேர், குக்குக்கு கிச்சனுக்குள்ள ஐட்டங்கள், நெக்ஸ்ட்டு நமக்கு என்னென்ன தேவைப்படுமோ அது எல்லாமே இந்த பக்கத்தில் வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. கிச்சனுக்குள்ள அக்சசரிஸ் எல்லாமே இருந்துச்சு. பாப்பா அங்கும் இங்கும் ஓடிக்கிட்டே இருந்தேன், எதை வாங்குறது எதை வாங்கி எதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே இதை பார்த்துட்டே இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிளேட்ஸ் இருந்துச்சு, பார்க்க ஈஸியாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் குவாலிட்டி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. பிளாஸ்டிக் பிளேட்ஸ் தான், போட்டால் கீழே போட்டால் உடஞ்சிரும், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக வெயிட்டான பிளேட்ஸாக கிடையாது. ஸோ அதனால் அதெல்லாம் செக் பண்ணிகிட்ருந்தோம். இந்த டே ஃபுல்லாகவே இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு செக்ஷன், இந்த ஒரு செக்ஷன் வைஸாகவே அவங்க வச்சுருந்தாங்க. இந்த பிளேட் பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இது square type plate, leaf plate, இந்த மாதிரி ஒவ்வொரு பிளேட்டுமே சூப்பராக வச்சுருந்தாங்க. இதில் எது வாங்கலாம் எது வாங்க வேணாம் அப்படிங்கிறத நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து கொஞ்சம் என்னமோ மெட்டல்டு, அலுமினியம் அந்த மாதிரிலாமே வச்சுருந்தாங்க. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த சோப்பு போட்டு வைக்கிற மாதிரி ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இந்த மாதிரி ஏதோ ஃப்ரூட்ஸ் ஆர்டிஃபிஷியலாக உள்ளது அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது பைனாப்பிள் டைப்பில் ஒரு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாமே பார்த்துட்ருந்தோம். இப்போ ஒன்று ஒன்று எல்லாமே இதெல்லாமே கிளாஸ் கிடையாது, கிளாஸ் நினச்சிக்காதீங்க, இது எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். அந்த கப்பெல்லாமே நம்ம கிளாஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸாக தான் இருந்துச்சு.
எதையுமே வாங்குறதுக்கு ஒன்றும் ஒர்த்தபிளாக இல்லை. பட் ஆனால் சும்மா போய் பார்த்துட்டு நாங்கள் விசிட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை ப்ராடக்ட்ஸ்லாம். சும்மா ஜஸ்ட்டு ஒரு இதுக்காக வச்சுருக்காங்க, விசிட் பண்ணிட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம அஸ்யூஷுவல் எல்லா ப்ளேஸ்லேயும் பார்த்தது தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஸ்னோ மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சும்மா ஸ்னோ போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதில் தீரணி ஸ்னோ போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் பார்த்தா ஸ்னோ வந்து அந்தளவுக்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. பட் ஆனால் ஓரளவுக்கு அவங்க அந்த இந்த பபுள்ஸ்லாம் வந்துருந்துச்சு. பாப்பா இன்னொரு பசங்க எல்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அந்த பபுள்ஸ் வந்து கொஞ்சம் புகை நெடி ஏறுற மாதிரி இருந்துச்சு. எனக்கே பயமாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பபுள் ஃபுல்லாகவே நம்ம பாப்பா போன உடனே பபுள்ஸை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் டான்ஸு டிஜே மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவுமே நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அவள் விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கே போர் அடிச்சிச்சு. ஓகேம்மா, இது புகை ரொம்ப நெடி ஏறுற மாதிரி இருக்குது, மூக்கெல்லாம் ஏறுற மாதிரி இருக்குது, ஸோ நம்ம வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதில் விளையாடிட்டு இருந்தாங்க. இன்னொரு பாப்பாவும் விளையாடிட்டு இருந்தா. பாருங்கள், இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அதுக்கு பாட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டிஜே மாதிரி போட்டிருந்தாங்க. சாங்ஸும் பின்னாடி ஓடிட்டு இருந்துச்சு. நான் அதை ரெக்கார்ட் பண்ணலை. இது மாதிரி நம்ம ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இது உள்ளே போகிறதுக்கு 60 ருபீஸ் வாங்கிட்டாங்க. ஸோ இது வந்து கொஞ்ச நேரம் நானும் உள்ளே போயிருந்தேன். ஸோ என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் போன ஒரு 2 செகண்ட்லேயே பாப்பாவுக்கு போர் அடிச்சிருச்சு, தீரணிக்கு போர் அடிச்சிச்சு. ஸோ அதனால் வெளில கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு டெடி பேர் இருந்துச்சு. ஸோ அது கூட நின்று நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னான். ஸோ அப்பா அது கூட நின்று அவளும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா. ஸோ இது மாதிரி தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ஸ்னோவை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஜஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம் பசங்களுக்காக. அதனால அது கொஞ்சம் எனக்கு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருந்துச்சு. ஸ்னோ முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சரி இப்போ இந்த சைட் போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் ஃபுட் கோர்ட் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல, ஏரியா கொஞ்சம். ஸோ அதனால் நாங்கள் எதுவுமே அங்கே வாங்கி சாப்பிட்ல. நெக்ஸ்ட் டைம் போகும்போது வேணால் நான் காமிக்கிறேன். அங்கே கேமல் இருந்துச்சு. கேமல் வந்து படுக்க வச்சுருந்தாங்க. கொஞ்சம் மழை டைம் அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் குளிரில் படுத்துருந்துச்சு. அதை காமிச்சிட்டு இருந்தாங்க. கேமல் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டயர்டாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் அதை காமிச்சிட்டு இருந்தோம். ஸோ அதோட பார்த்துட்டு நம்ம கிளம்பிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னோம். அப்புறம் ஈவெண்ட்ஸு அங்கே உள்ள இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். ஸோ இப்போ பாருங்கள், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஸோ இப்போ இதோட கிளம்பிட்டு நம்ம போயிடலாம். Bye. Thank you for the வாட்சிங் this channel.